ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துலேருந்து இயற்கை விவசாயத்தில் மீது ஆர்வம். அதனால் அதனோட புரிதல்கள், நம்மாழ்வார் கூட இருந்த தொடர்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களால் எனக்கு தானே புயல் எங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. நிறைய மரங்கள் விழுந்துருச்சு. கிட்டத்தட்ட தொண்ணூறு தென்னை மரங்கள் மட்டுமே தொண்ணூறு மரம் விழுந்து போச்சு. அதுக்கப்புறம் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் பூங்குன்றன். நான் வந்து puducherry மாநிலம் பூர்ணாங்குப்பத்தில் குடியிருக்கிறேன். நான் வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி கரையாம்புத்தூரில் தலைமை ஆசிரியராக பணியாற்றுகிறேன். இங்கே வந்து எங்களுக்கு பூர்ணாங்குப்பத்தில் இருக்க கிராம பூர்ணாங்குப்பம் கிராமத்தில் எங்களுக்கு சொந்தமாக ரெண்டரை ஏக்கர் விளைநிலம் இருக்குது. அந்த விளைநிலத்தில் இயற்கை விவசாயம் பண்ணின்னு இருக்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துலேருந்து இயற்கை விவசாயத்தில் மீது ஆர்வம். அதனால் அதனோட புரிதல்கள், நம்மாழ்வார் கூட இருந்த தொடர்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களால் எனக்கு இயற்கை விவசாயம் பிடிச்சிது. இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பித்தோம். எங்கள் அப்பா அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டரை ஏக்கரில் நெல், மிளகாய், மணிலா, பருத்தி, கத்தரி அப்படின்னு எல்லா வகை விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே இருக்கிற தண்ணியோட பிரச்சனை இருந்ததுனால நான் வந்து மரப்பயிராக மாற்றிட்டேன். தென்னந்தோப்பா ஒரு பகுதியும் மாந்தோப்பா ஒரு பகுதியும் மாற்றிட்டேன். அதில் நடுவில் சப்போட்டா மரங்கள்லாம் வச்சுருக்கிறேன். விவசாயம் நல்லா தான் இருந்துகிட்டு இருந்தது. வருடம் ஒரு முறை இந்த மாந்தோப்பை குத்து விட்டுருவேன். தேங்காய் இளநீ பறித்து அறுவடை பண்ணி ரெண்டு மாதம் ஒரு தடவை கொடுப்போம். இப்படி தான் போயிட்டு இருந்தது. தானே புயல் எங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. நிறைய மரங்கள் விழுந்துருச்சு. கிட்டத்தட்ட தொண்ணூறு தென்னை மரங்கள் மட்டுமே தொண்ணூறு மரம் விழுந்து போச்சு. அதுக்கப்புறம் எங்களால் திருப்பி அதை மீட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி இயற்கை சீற்றம் வந்துச்சுன்னா திருப்பி ஏந்திரிக்கிற அளவுக்கு மாற்றணுன்றதுக்காக என் பண்ணையை கொஞ்சம் கொஞ்சமாக வடிவமைக்கிற வேலையை ஆரம்பித்தோம். அப்போது ஒவ்வொரு விஷயமும் புரிதலோடு இயற்கை விவசாயம் சம்மந்தப்பட்டதாகவே ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாட்டு மாடு ஒன்று, உம்பளாஞ்சேரி மாடு, திருவாரூர் மாவட்டத்திற்கு இருக்கிற காவிரி டெல்டா பகுதியில் மட்டுமே வாழக்கூடிய அந்த மாடை ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதுலேருந்து கிடைக்கிற பொருட்கள் சாணம், கோமியம், பால், தயிர், நெய், இந்த மாதிரி பொருட்களை வச்சு விவசாயத்தை ஆரம்பித்தோம். அது வந்து நல்லபடியாக எங்களுக்கு நிறைய அந்த மாதிரி இடுபொருட்கள் தயாரிக்கிறதுக்கெலாம் நிறைய பொருள் அதுலேருந்து கிடச்சிது. அதுலேருந்து இயற்கை விவசாயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தோம். பஞ்சகவ்யம் தயார் பண்ண ஆரம்பித்தோம். பூச்சி விரட்டி தயார் பண்ண ஆரம்பித்தோம். அதே பாசனத்துக்கு இல்லையோ தெளிக்கிறதுக்கோ கொடுக்க ஆரம்பித்தோம். சிறிய மாற்றத்திற்கு அப்புறம் நல்ல ரிசல்ட் எனக்கு கிடச்சிது. அப்போது அதுக்கேற்ற மாதிரி இயற்கை விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நிலத்தை வடிவமைச்சு தகவமைச்சிக்கினேன். இதில் பார்த்திங்கன்னா எங்கள் வேலி ஓரம் மூங்கில் இருக்கும். அந்த மூங்கில் வந்து ஒரு காற்று தடுப்பானாகவும் ஒரு உயிர் வேலியாகவும் நாங்கள் வச்சு அதை பார்த்துட்ருக்கோம். எங்களுக்கு எதிர்க்க நிலத்துக்கு எதிர்க்க ஒரு கோயில் காடு, அந்த கோயில் காடுக்கு எதிர்க்க நிலம் இருக்கிறதுனால அதிகபட்ச தண்ணீர் உறிஞ்சுற தன்மை, சில பாதிப்புகள் அந்த மாதிரி இருந்தது. பாதிப்புகள்னால் மரங்கள்னால பாதிப்பு இல்லை, அதோட வேர்கள் எங்களுக்கும் அதுக்கும் ஒரு இருபது அடி தூரத்துலேயே அந்த பாதிப்புகள் வந்து அதை வந்து தடுக்கிறதுக்காக தான் மூங்கில் வச்சோம். அந்த மூங்கில் வந்து அந்த வேர்கள் உள்ளே நுழையாமல் அதை பாதுகாக்கிற வழியை பார்த்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடிக்கு ட்ரென்ச் இருக்கும், நாலு அடி ஆழத்துக்கு. அந்த ட்ரென்ச் எதுக்காகனா ஒவ்வொரு தடவையும் பருவ காலத்தில் பெய்கிற மழை நீரை சேகரிக்கிறத வழக்கமாக வச்சுருக்கிறதுனால அந்த ட்ரென்ச் இருக்கிறதுனால உள்ளே போகிற மழைநீர் எங்கள் நிலத்தடியிலே சேமிக்கப்படுது. ஒவ்வொரு முறையும் மழை பெய்யும்போது அந்த தண்ணி கூட மேலே இருக்கிற சத்தான மண், ஃபெர்டைல் சாயில், டாப் சாயிலும் ஒரு ஒரு தடவை மண் அரிமானம் மூலமாக வெளியே போயின்னு இருக்கும். அதை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ட்ரென்ச் எடுத்தோம். அதில் எங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு. அப்போது மழைநீருக்கும் சேகரிக்கப்படுகிறது, வளமான மண் வந்து அடிச்சுட்டு ஆற்றுல போய் வீணாக சேர்றதும் தவிர்க்கப்படுது. அதை பண்ணோம். அப்புறம் என்னோடய பாசன முறை வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. எங்களோட கால்நடை கழிவான சாணத்தை வந்து நாங்கள் பயோகேஸ், ரெண்டு யூனிட் பயோகேஸ் எங்கிட்ட இருக்குது. எங்களோட வீட்டு தேவைக்கு எல்பிஜி நாங்கள் பயன்படுத்துறதில்ல, முழுமையாக இதை தான் சாண எரிவாயு கலனை தான் நாங்கள் பயன்படுத்தின்னு இருக்கிறோம் ரெண்டு வீட்லேயும். அப்போது அந்த மாதிரி கிடைக்கிற சாணத்தை சாண எரிவாயு மாற்றினோன்னா அதுலேருந்து கிடைக்கிற சிலரி சாண கரைசல் கிடைக்குது. அந்த சாண கரைசலை நாங்கள் வந்து மண்புழு உரம் தயார் பண்ணுறதுக்கு, மற்ற இடுபொருள் தயார் பண்ணுறதுக்கெலாம் நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாசன நீர் கூட உணவுப் பொருளை அனுப்புறது, அதோட பாசன நீர் கூட நம்ம மாட்டுக்கொட்டா கழுவுற நீர், மாடு கழுவுற நீரை ஒரு தொட்டியில் சேகரித்து அந்த சேகரித்த நீரை தான் நான் வந்து பாசனத்தில் எங்கள் வயலுக்கு விடுற நன்னீர் கூட, நிலத்தடி நீர் கூட அதை சேர்த்து பயன்படுத்துகிறேன். இப்போ ஒரு ஒரு இடத்துலையும் நிலத்துல கொண்டு போய் உரம் போடுறது அதனால் தவிர்க்கப்படுது. நான் எல்லா இடுபொருளையும் அந்த உரத்தொட்டிலே கலக்கி விட்டுறோம். ஒரு பக்கம் நல்ல நீர் ஊற்றிட்டுருக்கோம், ஒரு பக்கம் அந்த தொட்டியில் இருக்கிற நுண்ணுயிர் கலவை, சாணக்கரைசல், இப்படி நிறைய உரப்பொருட்களை கரைச்சி எடுத்துக்கிட்டு பாசன நீர் கூட போய் நேராக நிலத்துக்கு வளப்படுத்துறத என்னோடய வாடிக்கையாக வச்சுருக்கிறேன். கால்நடைகளை அடிப்படையாக வச்சு தான் இயற்கை விவசாயம். அந்த கால்நடைகள்னு பார்த்தீங்கன்னா கால்நடையோட கழிவுகள், முக்கியமாக சாணம் கோமியத்தை வச்சு தான் அடிப்படையாக வச்சு தான் அதுலேருந்து கிடைக்கிற பொருட்களை வச்சு தான் நாங்கள் விவசாயம் பண்ணுக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உம்பளாஞ்சேரி மாடு, நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வாங்கின உம்பளாஞ்சேரி மாடு அங்கே கடைசியில் இருக்குது. அந்த உம்பளாஞ்சேரி மாடு மூலமாக தான் விவசாயத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். அந்த மாடு இதே நம்ம முதல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வாங்கின மாடு. ஸோ தானே புயலுக்கு அப்புறம் இது வந்து தான் எங்கள் பண்ணையே வளமாக்குச்சு. இதோட இளம் கன்றுகளாக இருந்து மாடுகளானது தான் இதோட மாடுகள் தான் இதோட கன்றுகள் தான் மாடுகளாக இன்றைக்கி நிற்கிதுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இந்த மாடை வச்சு தான் விவசாயம் பண்ணுறேன். எங்கள்கிட்ட இருக்கிறது இப்போது உம்பளாஞ்சேரி இருக்குது, ரெண்டு உம்பளாஞ்சேரி இருக்குது, ஒரு காங்கிரேஜ் கிராஸ் மாடு இருக்குது. இது பியூர் வந்து கிர் மாடு. இது இதுவும் நாங்கள் வளர்க்குறோம். இதுலேருந்து கிடைக்கிற பொருட்களை வச்சு தான் இயற்கை விவசாயம் நாங்கள் பண்ணுகிறோம். எங்கள் தேவைக்கு போக எங்கள் உறவினர்களுக்கு பால் அந்த மாதிரி பொருட்கள்லாம் போயிடும். இங்கே வந்து இயற்கை சூழ்நிலையில் இது வளர்கிறதுனால இதுக்கு வேண்டிய அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம் எல்லாமே நாங்கள் கொடுத்து தான் இதை வளர்க்குறோம். இதுலேருந்து கிடைக்கிற பொருட்களை வச்சு தான் நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாட்டுக்கொட்டை அமைப்பு பாருங்களேன். இது வந்து கழிவு நீர் ஊற்றுற அந்த ட்ரம்மு. இதில் வந்து மாட்டுக்கொட்டை கழுவும்போது வர்ற தண்ணியை இங்கே சேகரிச்சிருவோம். சேகரித்த தண்ணியை பம்ப் பண்ணி அந்த உர தொட்டிக்கு அனுப்பிவிடுவோம். அங்கேருந்து நேராக வெ நிலத்துக்கு போயிடும். இப்போ இந்த பைப்பை நம்ம ஃபிட் பண்ணிட்டோம்னா இதில் கோமியம், இந்த கோமியத்தை இதில் சேகரிச்சுக்கலாம். நம்ம இந்த கோமியத்தை எடுத்து நான் இந்த பேரலில் ஊற்றி சேகரித்து வச்சுக்குவோம். யாராவது விவசாயிகளுக்கோ எனக்கோ என் தேவைக்கோ நான் வந்து இந்த கோமியத்தை பயன்படுத்துகிறத வழக்கமாக வச்சுக்கிறேன். மறுபடியும் இங்கே வாளி வந்துடும். நம்ம எப்போ கழுவி விட்றோமோ அப்போ இந்த பைப்பை ரிமூவ் பண்ணிட்டோம்னா நம்ம ட்ரம்முக்கு அந்த கழிவு நீர் வந்துடும். அந்த கழிவு நீர் மறுபடியும் தொட்டிக்கு போயிடும். தொட்டிலேருந்து நிலத்துக்கு பாசன நீராக அனுப்பிச்சி விட்றலாம். இது பார்த்திங்கன்னா இது மாட்டுக்கொட்டா. இந்த மாட்டுக்கொட்டா வந்து இரவில் கட்டுற இடம். இதுலேருந்து ஒரு தொட்டி போட்டிருக்கோம். இந்த தொட்டியில் வந்து மாடு கழுவுற தண்ணி, மாட்டுக்கொட்டா கழுவுற தண்ணி இங்கே வந்து சேர்ந்துடும். இந்த தண்ணியை எடுத்து அந்த தொட்டியில் இறைச்சி உர பயன்பாட்டுக்கு அனுப்பிடுவோம். நைட்டில் மாட்டுக்கு தண்ணிலாம் வச்சுட்டு இங்கே ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டை மாட்டிடுவோம். இதில் கோமியத்தை கலெக்ட் பண்ணிவிடுவோம். இந்த கோமியத்தை எடுத்து ட்ரம்மில் சேகரிச்சுக்குவோம். சேகரித்த கோமியம் அந்த சேம்பருக்கு போய்டும். அந்த சேம்பர்லேருந்து எடுத்து கேட்குற விவசாயிகளுக்கு அவங்க இடுபொருள் தயார் பண்ணுறதுக்காக நான் கொடுத்துன்னுக்கிறத வாடிக்கையாக வச்சுக்கிறோம். இப்போ நாங்கள் மோட்டரை போட்டு எப்படி இதுலேருந்து எடுக்கிறோன்னு பாருங்கள். இப்போது இந்த கழிவு நீர், தொட்டியில் இருக்கிற கழிவு நீரை இந்த தொட்டிக்கு அனுப்புகிறோம். இந்த தொட்டி தான் உர தொட்டி. இது ஃபில்ட்ரு. இந்த ஃபில்ட்ருலேருந்து தான் இந்த பைப்பை ஒரு ஹோஸை போட்டு இதை தொட்டி உள்ள அனுப்பிச்சிட்டிங்கன்னா இந்த கழிவு நீர் நேராக அந்த தொட்டிக்கு போயிடும், உர தொட்டிக்கு போயிடும். இது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிடும். இதில் மாடு கழுவுற தண்ணி, மாட்டுக்கொட்டா கழுவுற தண்ணி அந்த தொட்டிக்கு போகிறத நம்மளால் பார்க்க முடியும். இப்போ இந்த தொட்டியில் அந்த கழிவு நீர் போகிறத நீங்களால் பார்க்க முடியும். இது வந்து இந்த மாடு கழுவுற தண்ணியும் மாட்டுக்கொட்டை கழுவுற தண்ணியும் இப்போ இங்கே போகிறத நம்மளால் பார்க்க முடியும்.
இப்போ இது சுற்றுச்சூழலுக்கு இடைஞ்சல் இல்லாமல், கொசு இல்லாமல், நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. இது இந்த தண்ணியை அடியில் தேங்காய் உரிச்சக்காய் மட்டை இலக்கழிவுகள்லாம் போட்டு வடிகட்டி ஒரு பக்கம் பாசன நீர் ஊற்றிட்டு இருக்குது. இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த பாசன நீர் வடிகட்டப்பட்ட, அதாவது உரக்கலவையோட அதுலேருந்து கழிவு நீர் கலவையோடு சேர்ந்து நேராக எங்களோட நிலத்தடி போருக்கு போயிடும். இந்த போர்லேருந்து நேராக பாய்ச்சுற நிலப்பரப்புக்கு போயிடும். அப்போது ஒரு விவசாயி தன்னோட நீர் பாய்ச்சும் போதே உணவுப் பொருளும் சேர்த்து கொடுத்தாருன்னா அவருக்கு பொருளாதார செலவு ரொம்ப மிச்சமாகும். நினைக்கிற உணவுப் பொருள் இங்கே கொடுத்துடலாம். உதாரணமாக பஞ்சகவ்யம் இங்கேயே கொடுத்துருவோம். நான் மீன் அமிலம் கூட இங்கேயே கொடுத்துடலாம். இஎம் இங்கேயே கொடுத்துருவேன். வேஸ்ட் டிகம்போசர் இங்கேயே கொடுத்துருவேன். அது இல்லாமல் மைக்ரோ நுண்ணூட்டங்கள் எதாக இருந்ததுன்னா அதையும் கொடுத்துருவேன். நுண்ணுயிர் உரங்களான பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனஸு, ரைசோபியம் இப்படி எல்லாத்தையுமே இந்த தொட்டியில் கலந்து விட்டுருவேன். இதில் நல்லா இது வந்து முழுக்க முழுக்க கால்நடை கழிவுகளை அடிப்படையாக கொண்டது. இதில் நிறைய பல்கி பெருகி தண்ணியில் கலந்து நேராக நிலத்துக்கு போகும்போது நிலம் வளமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இதில் கொஞ்சோண்டு மீன் விட்டு வச்சுருக்குறோம். இந்த மீன் வந்து எதுக்காகனா கொசுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த மீனை விட்டு வச்சுருக்குறோம். இந்த கழிவு நீரையும் பாசனத்துக்கு அனுப்பி விட்ருவோம். இந்த மீனை நீங்கள் இப்போ பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா இது சாண எரிவாயு கலன். இதில் பார்த்தீங்கன்னா இதில் சாணம் ஒரு மடங்கு ஒரு மடங்கு நீர் சேர்த்து நம்ம கரைச்சிட்டு இதை நேராக அந்த சாண கலனுக்கு அனுப்புனோம்னா சாண எரிவாயு கலனுக்கு நமக்கு கேஸ் உற்பத்தி ஆகிடும். அதுலேருந்து வெளியே வர்ற கழிவு அந்த ட்ரம்மில் சேகரமாயிடும். அந்த ட்ரம்லேருந்து வர்ற கழிவை நம்ம மண்புழு உரமாக மற்ற இடுபொருளை தயார் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். இது வழியாக நேராக இந்த ட்ரம்முக்கு வந்துடும். இந்த ட்ரம்லேருந்து கேஸ் உற்பத்தி ஆகி இது ஒரு ஃப்ளோட்டர் டைப்பு ஃபைபர் ஆனது. இதுக்கு வாட்டர் ஜாக்கெட் கொடுத்துக்குறாங்க. அதனால் கேஸ் லீக்கேஜ்லாம் இருக்காது. எவ்வளோ ப்ரெஷராக இருந்தாலும் இதில் தங்கிடும். டெய்லி நமக்கு தேவையான அளவு ஒரு நாலு அஞ்சு குண்டம் சாணம் போட்டோம்னா ஒரு நாலு பேர் இல்லை அஞ்சு பேர் கொண்ட குடும்பத்துக்கு தேவையான எரிபொருள் நமக்கு கிடச்சிரும். இதில் ஒன்று என்னென்னா, மாட்டு மாட்டு சாணம் மக்கறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா அன்னைக்கே பயன்படுத்தலாம். அன்னைக்கு மீன்ஸ் வெளியே வந்த அன்னைக்கே பயன்படுத்தலாம். ஏன்னா இது எனரோபிக் கண்டிஷன், காற்று இல்லாத சுவாச முறையில் உற்பத்தி ஆகிற ஒரு இடுபொருள். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது மாடு களை செடியோட விதையை சாப்பிட்ருந்தோன்னா காற்றற்ற சூழ்நிலையில் அந்த விதை இறந்து போயிடும். அப்போ நமக்கு வெளியே வர்ற கழிவில் எந்த ஒரு விதையும் இருக்காது. பல விவசாயிகளுக்கு பிரச்சனை எரு அடித்தா என்னன்னு கேட்டாங்கன்னா அந்த எருவில் இருக்க களைகள் வந்து நிறைய நிலத்துல வளர ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த மாதிரி இடுபொருள் நம்ம தயார் பண்ணி கொடுத்தோம்னா நமக்கு எரிபொருள் செலவு மிச்சமாயிடும். நமக்கு தேவையான இடுபொருள் வந்து ஒரே நாளில் நமக்கு கிடச்சிரும். அதுலேருந்து வெளியே வர்ற கழிவு தான் அந்த சிலரி. இந்த சிலரிலேருந்து நாங்கள் மண்புழு உரம் மற்ற இடுபொருளாக நாங்கள் தயார் பண்ணிக்குவோம். எங்களுக்கு வந்து எல்பிஜி வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. எங்கள் காலம் முழுக்க நாங்கள் இந்த கேஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணின்னு இருக்கோம். இது பாதுகாப்பானது, சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. மண்ணுக்கடியில் மீட்க முடியாத மலத்தில் வளத்துலேருந்து எடுக்கிற மீட்க முடியாத வளத்துலேருந்து எடுக்கிற கேஸ் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் பூமியில் தேர்ந்து போச்சுன்னா நமக்கு எரிபொருள் பஞ்சம் ஏற்படும். ஆனால் இது அப்படி கிடையாது. இதோட கழிவு மறுபடியும் இலக்கழிவு, இலக்கழிவு மறுபடியும் கால்நடை உணவு, கால்நடை உணவு மறுபடியும் சாணம், சாணம் மறுபடியும் கேஸு. இப்படி நம்ம தொடர்ச்சியான ஒரு சுழற்சி முறையில் நம்மளால் இந்த எரிபொருளை பயன்படுத்த முடியும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போ பார்க்குறது எங்களோட போரு. இந்த போரில் பார்த்தீங்கன்னா அந்த உரநீர், கால்நடை கழிவுகள்லேருந்து வடிகட்டின உரநீர் ஒரு பக்கம் ஊற்றிட்டுருக்கு. இது போர்லேருந்து மோட்ரு உறிஞ்சிட்டு இருக்குது. இந்த தண்ணி ரெண்டும் ஒன்றா சேர்ந்து நிலத்தடி நீரும் இந்த சாண கரைசல்லேருந்து வெளிவந்த உரநீரும் கலந்து நேராக மோட்ரு பைப் வழியாக நம்ம எந்த நிலத்துக்கு எந்த இடத்துக்கு பாய்ச்சுறோமோ அங்கே உரநீராகவே போய் சேர்ந்துடுது. அப்போ எளிமையாக அந்த தாவரம் எடுத்துக்கிறதுக்கு இது வாய்ப்பாக இருக்குது. இது பசுமாட்டோட கொம்பு, கொம்பு சாண உரம் தயார் பண்ணுறது, கொம்பு சிலிக்கா உரம் தயார் பண்ணுற இடம் இதுதான். அதுலேருந்து சேகரித்த கொம்பு சாண உரத்தில் அந்த மண்பானையில் சேகரித்து வச்சுக்கோம். இப்போ இந்த சம்மருக்கு ஆரம்பிக்க போகுதுன்றதுனால கொம்பு சிலிக்கா இதில் போடுறதுக்காக கொம்பை இப்போ ரெடி பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இதை போட போகிறோம். பார்க்குறது மண்புழு உர தொட்டி. இது என்னென்னா எங்ககிட்ட இருக்கிற இந்த வேளாண் கழிவுகள், உதிர்ந்த இலைகள், காஞ்ச இலைகளை அடியில் பெட்டு மாதிரி போட்டு அதில் சாண கழிவை இறச்சி விட்றதான் சிலரின்னு சொல்கிற பயோகாஸ்லேருந்து வெளியே வர சிலரி இறச்சி விட்றதான். இதில் மண்புழு உண்டாயிடும். மண்புழு கொஞ்சோண்டு விட்டுட்டா போதும், இது அது எருவை உற்பத்தி பண்ணுற வேலையை இதை ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், இது வந்து ப்ரௌன் கலரில் மாறிடுச்சுன்னா மக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இது வந்து விரும்பி மண்புழு வந்து விரும்பி இதை சாப்பிட ஆரம்பிக்கும். இது முழுக்க மண்புழு தான் உங்களுக்கு. இதில் இதில் மண்புழு உற்பத்தி ஆகி நிறைய மண்புழு உரமாக மாற்றப்படும். இதில் வெறும் வேளாண் கழிவுகளும் அந்த சாண கரைசலும் தான் போட்ட ஒரு கலவை இது. இது பாருங்கள், எவ்வளோ பெரிய மண்புழு இருக்குது பாருங்கள்.
இது நாட்டு மண்புழு தான். இதில் நிறைய நுண்ணு புழுக்கள் இதில் நிறைய இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது மண்புழு உரத்தொட்டிலேருந்து எட்டுன்னு வந்தால் மக்கனை செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம். இந்த மண்புழு உரத்தை இந்த இந்த சல்லடை மூலமாக இதை சலித்து இதில் நமக்கு தேவையில்லாத பொருட்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு கிடந்துன்னா அதை எடுத்துட்டு சலித்த மண்புழு உரத்தை இங்கே கொட்டி வச்சுக்குவோம் நாங்கள். இதை எங்களுக்கு தேவையான விவசாயத்துக்கு பயன்படுத்துது. மற்ற விவசாய நண்பர்கள் யாராவது கேட்டால் கொடுக்கறதுக்காக இந்த உரத்தை நாங்கள் இங்கே சேகரித்து வச்சுருக்குறோம். இது அவ்வளோ அருமையான ஒரு உரம். அது இந்த கலரில் மாறணும். மண்புழு உரம்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி மாறிச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளமான நிலமாக மாற்றுறதுக்கு இந்த மண்புழு உரம் எல்லா விவசாயிகளும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது இந்த மண்புழு உரம் நீரை வடிகட்டுற தொட்டி. இதில் வந்து சொட்டு சொட்டாக மண்புழு உரத்தோட ஒன் மண்புழு உர வடிநீர் கிடைக்கும். இதை நம்ம வந்து நம்ம மேல் தெளிப்புக்கு பயிர்களுக்கு செய்கிறது மூலமாக ஒரு வளமான உரத்தை உடனடியாக நம்மளால் அந்த தாவரத்துக்கு கொடுக்க முடியும். இது பார்த்திங்கன்னா இந்த மாமரத்தில் இருக்கிறது மிளகு. இந்த மிளகு வந்து ஒரு மாமரத்தில் ஒரு வருமானம் மட்டும்தான் நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். இப்போ மிளகு போட்டதுனால இன்னொரு வருமானம், ரெண்டுத்துக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. மிளகு இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்கு. இப்போ இந்த கிளைமேட்டு, இந்த சுற்றுச்சூழல் மாறும்போது, இந்த மண் வளமாக மாறும்போது நம்ம சூழ்நிலைக்கு மிளகு வர்றதை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் பார்க்குறது கோழி, நாட்டுக்கோழிங்கள். நாட்டுக்கோழியில் கருங்கோழி, பெருவிடை, சிறுவிடை, லகானு இது எல்லாமே கலந்தது தான். எங்களோட உணவு கழிவு மட்டுமே போட்டு, எங்களுக்கு கிச்சனில் வேஸ்ட் ஆகிற உணவு கழிவு மட்டுமே போட்டு வளர்க்குற கோழி, இயற்கையான சூழ்நிலை வளர்க்குற கோழி. எங்களோட உணவு தேவைக்கு இதை நாங்கள் முட்டைக்காக பயன்படுத்திக்கிறோம். இதனால் என்ன ஆகுதுன்னா களை கண்ட்ரோல் ஆகுது ஒரு நிலத்துல. சுற்றுச்சூழலில் இருக்கிற பூச்சி புழுக்களை நல்லா விரும்பி சாப்பிட்றதுனால எப்பயுமே இந்த இடம் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்த நாட்டுக்கோழிகள் எனக்கு உதவி செய்யுது. எனக்கு தேவையான உணவுப் பொருளான முட்டையும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் உறவினர்களுக்கும் கிடைச்சிருது. இது பார்த்திங்கன்னா இது மண்புழு உரத்தொட்டி. இது வந்து அந்த பேக்கில் கிடைக்கிற சில்பாலின் ஷீட்டில் கிடைக்கிற ஒரு பேகு. இதை மண்ணில் ஒரு குச்சி வச்சு சைடெலாம் பேக் பண்ணிவிட்டு எங்கிட்ட இருக்க இலக்கழிவு எடுத்து இது மேலே போட்டு எங்கிட்ட இருக்க அந்த சாண கரைசலை இது மேலே ஊற்றி விட்டு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த சாண கரைசலை ஈரப்பதம் கரெக்டான அளவுக்கு வரும்போது மண்புழு இதில் கொண்டாந்து விட்டுருவோம். மண்புழு உரமாக மாற்றி எடுத்துக்குவோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது அந்த மாதிரி ஏற்படுத்தப்பட்டதான். இதில் நீங்கள் கண் கூட மண்புழுவையும் பார்க்க முடியும். இதில் இது கிட்டத்தட்ட ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. இது இந்த மாதிரி கலர் மாறிடும், ப்ரௌன் கலரில் மாறிடும். இதில் நிறைய மண்புழு உண்டாக ஆரம்பிச்சிடும்.
இந்த கலரில் ப்ரௌன் கலரில் மாறிடுச்சுனாலே உங்களுக்கு மண்புழு உரமாக மாறுறதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும். இது பாருங்கள், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். இது மஞ்சள் கலரில் இருக்குது, இது ப்ரௌன் கலரில் இருக்குது. ப்ரௌன் கலரில் இருக்குது மக்கினது, இது மக்காது. இல்லை பாருங்கள், இதில் நிறைய புழு இருக்குது பாருங்கள். மண்புழுக்கு நுண்ணிய புழுக்கள் நிறைய உற்பத்தி ஆரம்பிச்சிடும். இது சாணக்கழிவும் இலையும் சேர்த்து விரும்புகிற அளவுக்கு சாப்பிட்டு மண்புழு உரமாக நமக்கு மாற்றி கொடுத்துரும். இங்கே வந்து நிலத்துள்ள நாங்கள் வீடு கட்டியிருக்கிறதுனால எங்களுக்கு குடிநீர் வந்து அந்த சூழ்நிலையில் கிடைக்கிறது கிடையாது. அதாவது அரசின் மூலமாக உள்ளாட்சித்துறையின் மூலமாக போகக்கூடிய பைப் லைன்லேருந்து எங்களுக்கு தண்ணி கிடைக்காத சூழ்நிலையில் நாங்கள் எங்கள் மொதல் மாடியிலையும் ரெண்டாவது மாடியிலையும் விழுற மழை நீரை சேகரித்து இந்த போர்வெல் அனுப்பி, இந்த போரில் இருந்து பூமியில் அனுப்பி அந்த அனுப்புகிற தண்ணி தான் நம்ம மறுபடியும் நாங்கள் வந்து எங்களுக்கு குடிநீர் பயன்பாட்டுக்கு வருடம் முழுக்க பயன்படுத்திக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கால் மணி நேரம் இந்த டெலிவரி இப்படி திருப்பி விட்ருவோம். இந்த டெலிவரி எதுக்காக திருப்பி விட்றோன்னா, மேலே ஏதாவது தூசு கீசு படிஞ்சுன்னா தரைப்பகுதியில் மெத்தையில் அதெல்லாம் வந்துடும். ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி தெளிவானவுடனே இந்த டெலிவரி என்ன பண்ணுவோம், இந்த போர் பக்கம் திருப்பி விட்ருவோம். இப்படி திருப்பி விட்டோம்னா நல்ல தண்ணி உங்களுக்கு இது உள்ள பூமி உள்ள போய் நம்ம தண்ணியில் இருக்கிற பூமியில் இருக்கிற தண்ணியில் இருக்கிற உப்போட அளவை மிக குறைவாக சுத்தமாக குறைச்சிட்டு நமக்கு வளமான நல்ல தண்ணியை மழைநீரை நம்ம நேச்சுரலாக வருடம் முழுக்க குடிக்கிறதுக்கான வாய்ப்பு இங்கே கிடைக்குது. அதனால் நான் மழைநீரை தான் சேகரித்து எங்களோட குடிநீர் தேவைக்கும் சமையலுக்கோ இல்லை கழிவறை தேவைக்கோ நான் பயன்படுத்திக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு பார்க்குறது நீட்டு வாய்க்கால் மாதிரி தெரியுது இல்லைங்களா? இந்த வேர் உள்ளே வராதக்கூடாதுன்றதுக்காக இது நீட்டுக்கு ஒரு வாய்க்கால் முந்நூறு அடிக்கு எடுத்து வச்சுருக்கோம். இந்த வாய்க்காலோட நோக்கம் என்னென்னா, இதில் நாங்கள் எங்களோட வேளாண் கழிவுகளை இதில் போட்டுருவோம், எரிக்கிறது கிடையாது. அது இல்லாமல் மழை பெய்யும்போது இதில் மழைநீரை சேகரிச்சுக்குவோம். வளமான மண் மண் அரிமானத்தின் மூலமாக வெளியே போகாது, இங்கேயே சேர்ந்துடும். இப்போ மூணு வகை நன்மை இதில் கிடச்சிருது. ஒன்று, வளமான மண் மழை நாளில் வெளியே போகாது, மழை தண்ணி இங்கேயே சேகரிச்சிக்க முடியும். அப்போ இந்த மாதிரி வேளாண் கழிவுகளை ஈஸியாக மக்க வைக்க முடியும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பள்ளத்தை எடுத்து மேலே இருக்கிற கழிவுகளை ஓரம் படுத்திட்டு மக்கின மண்ணும் எருவும் சேர்த்து இங்கே இந்த மாதிரி ட்ரென்ச்சாக போட்டுருவோம். மறுபடியும் இதில் வேளாண் கழிவை போட்டுருவோம். அப்போ சுற்றுச்சூழலுக்கு மாசு இல்லாமல் நம்மகிட்ட கிடைக்கிற வேளாண் கழிவுகளை மக்க வைக்கிறதுக்கும் மழைநீர் சேகரிக்கிறதுக்கும் மண்ணரிமானம் தடுக்கிறதுக்கும் இது எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு தென்னந்தோப்பு, இதுக்குள்ளே மாமரமும் வச்சுருக்கிறேன். இதோட காரணம் என்னென்னா, என்னைக்கா ஒரு இயற்கை சீற்றம் ஏற்பட்டுச்சுன்னா தென்னை மரம் ஏதாவது விழுந்துட்டாலும் மாமரத்தை நம்ம நிமித்தி கிமித்தி அதை சரி பண்ண மூலமாக அடுத்த வருஷமே அதில் பலன் எதிர்பார்க்க முடியும். இது இல்லாமல் இதில் ஐந்து வகை பயிர் இருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். சில மரங்களில் மிளகு கொடி ஏற்றி வச்சுருக்கேன், அன்னாசி இருக்குது, வாழை இருக்குது, தென்னை இருக்குது. இப்போது ஒரு தென்னந்தோப்பில் தென்னையை நம்பி மட்டும் வருமானம் பார்க்கக்கூடாது. அதில் சீசனில் வருமானத்துக்கு உங்களுக்கு அன்னாசி கிடச்சிரும். இல்லை மாமரம் இருக்குது, மாமரத்துலேருந்து மாம்பழம் கிடச்சிரும் ஒரு சீசனில். வாழை வச்சுருக்குறோம், அந்த வாழையிலேருந்து எங்களுக்கு வாழையிலேருந்து கிடைக்கிற எல்லா பொருளும் கிடைக்கும். அன்னாசி சீசனில் கிடச்சிரும். இது இல்லாமல் ஒவ்வொரு மரத்துக்கடையிலும் வளர்கிற களை செடிகளை மாடுகளை வச்சு மாடை மரத்தில் கட்டிட்டோம்னா அந்த களை செடிகளை சாப்பிடுவதன் மூலம் அந்த மரத்தை சுத்தம் பண்ணுற வேலையும் அந்த மாடுகளை பார்த்துரும். அதனால் எங்களுக்கு தென்னந்தோப்பு ஒரு வளமான வருமானம் தரக்கூடியதாக தான் இருக்குது எங்களுக்குன்றதை இதை நீங்கள் பார்க்கும்போதே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
PONDY PODCAST YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.